அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த செப்டம்பர் மாதம் முதல் நாளில் உங்களை சந்திப்பதே நான் மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கின்றேன். இந்த மாதத்தில் ஜனங்களுக்கு என்ன பேச வேண்டும் வாக்குத்தத்தம் என்று நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் இருதயத்திலே ஒரு சத்தத்தை தொனிக்க பண்ணிக்கொண்டே இருந்தார். அந்த சத்தம்தான் யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. என்ன அற்புதமான விஷயம் பார்த்தீர்களா? அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். உங்களை விட்டு விலகாத, உங்களை கைவிடாத ஒரு தேவன் இருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆகத்தான் 6ஆம் வசனத்தில் பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொன்னார். நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், உங்கள் காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும், ஜெயமாகும். உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். இந்த மாதத்திலே உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் தேவன் செய்வார். ஒரு சிறு ஜெபத்தை நான் உங்களுக்காக செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி உம்முடைய பிள்ளைகளோடு நான் பேசியிருக்கிறேன். நீ சொன்னதை நான் சொல்லியிருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உங்கள் பிள்ளைகள் பலம் திடமனதாயிருக்கட்டும். அவருடைய தைரியத்தை ஆண்டவரே உற்சாகப்படுத்தும் அப்பா. அற்புதங்களை செய்யும் இந்த மாதத்தில் உங்கள் தேவைகள் எல்லாம் சந்தியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.